நம்முடைய கூட்டப்பட்ட நோக்கம் பற்றி நம்முடைய பேரூரார் அவர்கள் உரையாற்றுவார்.
கழக நண்பர்கள் வந்திருக்கின்ற அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்த திருச்சி மாவட்டத்தினுடைய நெஞ்சம் நிறைந்த அமைச்சர் அவர்களே, இந்த கூட்டத்தை வழிநடத்தி முன்னிலை அவர்களே, மத்திய மாவட்ட செயலாளர் அருமை தம்பி வழக்கறிஞர் வைர அம்பிகாபதி அவர்களே மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி ஸ்டாலின்குமார் அவர்களே, கதிரவன் அவர்களே, முன்னாள் சேர்மன் துரைராஜ் அவர்களே, அல்லூர் கருணாநிதி அவர்களே, அதுக்காக எனக்கு வாய்ப்பு அளித்த நம்முடைய மாவட்ட நன்றி வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநகர செயலாளர்,
ஒன்றிய செயலாளர்
இன்றைய தினம் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் இந்திய
இங்கே சேலம் மாவட்டம் சேலம் உள்ளிட்ட வடக்கு மாவட்டம் மத்திய மாவட்ட செயலாளர்கள் திரு சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன், சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, பொருளாளர் துரைராஜ் அவர்களே, பகுதி செயலாளர் விஜய் அவர்களே, மாவட்ட பொருளாளர் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் ஆனந்தன் உள்ளிட்ட அவர்கள் நம்முடைய முன்னாள் மாவட்ட கழக செயலாளர்
கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அனியன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு கலந்து கொண்டு தலைமை பொறுப்பேற்கின்ற அவைத்தலைவர்கள் அண்ணன் பேரூரார் அவர்களே, அண்ணன் அம்பிகா அவர்களே.
பெயரை மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் தர வேண்டும். எனவே நான் நிறைய இந்த தடவை பேசலாம் என்று கருதுகிறேன். என்ன நடக்கும், என்ன எப்படி நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் இறுதியாக நான் பேசவிருக்கிறேன். எனவே யார் யாருடன் கூட்டு சேர்ந்தாலும் இன்றைக்கெல்லாம் சொல்கிறார்கள், ஒரு பெரிய பரபரப்பான செய்தியை சொன்னார்கள்.
நடிகர் விஜய் அவருடைய கட்சியிலே நடைபெறுகிற தொடக்க விழாவில் இவர் நம்ம பிரசாந்த் கிஷோர் வந்து சேர வந்து பார்க்க போகிறாரு, பேச போகிறாருலாம் சொன்னாங்க. தயவுசெய்து என்னென்ன சொன்னவர்கிட்ட சொன்னேன், உள்ளூரில் விளம்பரதாவர் அவர். அங்கே பிரசாந்த் கிஷோர் பீகாரில் ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்கலை, தனியாக நின்னார். அவர் வந்து இங்கே வந்து தொகுதி வகுப்பாளர், அது வெறியை எப்படி நாம் வெற்றி பெற போகிறோம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் பணியாற்றினார். இன்றைக்கு மாற்றுக் கட்சிக்கு சென்று பணியாற்ற சென்றிருக்கிறார். அனைத்தையும் காட்டிலும் நம்முடைய முதலமைச்சர் ஒன்றும் நம்ம தலைவரும் சும்மா இல்லை, அவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அனைத்தும் தெரியும் அவருக்கு. எனவே யாரை எப்படி எதிர்கொள்வது என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்கள் நிச்சயமாக அதை எதிர்கொள்வார். அவர் சொல்லுகிற வேலையை நாம் செய்து கொடுத்தாலே போதும். அவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளையை நாம் செய்து கொடுத்தாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதை மட்டும் நான் இப்போது சொல்ல விரும்புகிறேன். எனவே இறுதியாக உங்களோடு நான் கொஞ்ச நேரம் எப்படி தேர்தல் வரும், தேர்தல் எப்படி அமையும், நாம் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஒரு 20 நிமிடம் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். எனவே எல்லா இடத்திலும் போகிற போது நம்முடைய கழக தோழர்கள் காலை 9 மணி என்று சொன்னால் 8:30 மணிக்கெல்லாம் திருச்சியிலே வந்து பழக்கப்பட்டவர்கள் ஏதோ இன்றைக்கு ஏதோ கொஞ்சம் தாமதமாக ஆகிவிட்டது, என்னன்னு தெரியவில்லை, சரியாக செய்தியை சொல்லவில்லை. வடக்கு மாவட்டத்திற்கு காலையில் தான் சொன்னேன், நேற்று சாயந்தரம் தான் சொன்னேன். அது 2 மாவட்டம் சேர்ந்து தான் செய்ய வேண்டும் என்று நோக்கி அதில் தான் கொஞ்சம் தாமதமாகி இருக்கிறது. எனவே வருகிற தோழர்கள் எல்லாம் அங்கே நின்னா இப்படி இங்கே வாங்க, அங்கே இடம் இருக்குது, பின்னால் நாற்காலி இருக்குது, எல்லா தம்பியெல்லாம் அங்கே வரது லேட்டாக வரீங்க, நகர செயலாளர் லேட்டாக வரீங்க, எப்படி நகர பேரூர் கழக செயலாளர்லாம் இவ்வளோ லேட்டாக வரீங்க, வந்து எல்லாம் அங்கேயே போய் டம்மாயிட்டு இருந்தால் இங்கே இடம்லாம் இருக்குது, இங்கே வந்து வாங்க, இந்த பக்கம் வாங்க. யாரும் ஒன்றிய செயலாளர் சார்பாக யாராவது பேசுறீங்களா தம்பி? நான் பேச கூப்பிட்டாதான் பேசுவீங்களா? கதிர்வேலு வாங்கய்யா.